அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு யூடியூப் தளத்தில் உங்களை அனைவரும் சந்திக்கலாம், ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கு நான் வந்து இப்போ இருக்கிறது பார்த்தீங்கன்னா சென்னை கோயம்பேடு பஸ் ஹோல்டு அருகில் இருக்கக்கூடிய கேப்டன் விஜயகாந்த் அவருடைய சமாதி, அவருடைய அலுவலகம் உங்களுக்கு தெரியும். தேசிய முன்னேற்ற திராவிட கழகம் தேமுதிக அந்த அலுவலகத்துக்குள்ளே வந்து போய் வந்து பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து அங்கே போகிறதையும் வாரதையும் வந்து பார்த்துருக்குறோம். என்னை வந்து நான் நேரடியாக வந்ததுக்கு பிறகு இங்கே போய் பார்க்கலாம் சொல்லி வச்சுருக்கேன். பாருங்கள், சென்னையில் எப்படி க்ரௌட் அப்படியே அள்ளுது கூட்டம். ஆமாம், எவ்வளோ? 20 ரூபா.
பேட்டி வேற எடு.
20 ரூபாய்க்கு அம்மா பூ கொடுத்துருக்காங்க. இதை கேப்டன் வைக்கணும் இல்லையா?
ஆமா, அண்ணனுக்கு போட்டு.
அப்படிப்பட்ட வேலை எல்லாமே அப்படி தான் சொல்கிறாங்கக்கா.
நான் சின்ன வயசுல இருந்து அவர் ரசிகர் நான்.
அப்படியா?
என் பையன் பேரு கேப்டன் பிரபாகரன்.
உங்களோட மகன் பேரா?
அவன் பேரு.
அப்படியா, சரி. கேப்டன் பார்த்தீங்கன்னா அவங்களோட மகன் பேர் கேப்டன் பிரபாகரன். அக்காவோட பூ கொடுத்தவங்கள. சரி, நான் கேப்டனை கொண்டு போயிட்டு இந்த மலரை போட்டு அஞ்சலி செலுத்த போகிறேன். சரி, ஆண்கள்
என்ட்ரன்ஸ்லயே போட்டோ இங்க பாரு, அங்க மேல.
ரைட். பாருங்கள், கேப்டன் அப்படியே கை காட்டி வந்து வரவேற்கிறாரு.
பேக் சைடுல அண்ணா இப்படி இந்த சைடு, இந்த பக்கம் வந்து பாருங்க போட்டோவை.
எப்படிம்மா, எப்படி தான் போகணுமா? எங்க? ஆ ரைட், இந்த பக்கம் ஒன்று இருக்கு. சரி, ஓகே.
கேப்டன் விஜயகாந்த் இல்லை என்று சொன்னால் ஏழை எளிய மக்களுடைய தோழன் என்று செல்லமாக அழைக்கப்படும் விஜயகாந்த் அவர்களுடைய சமாதி மற்றும் அவருடைய பிரதான கட்சி அலுவலகம் சென்னை கோயம்பேடு பிரதான பஸ் திரைப்படத்திற்கு எதிரில் அமைப்பெற்றுள்ளது.
பாருங்க, சமாதி உள்ள பகுதி இது.
கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மரணித்து 6 மாதங்கள் கடந்துள்ள போதிலும் இன்றும் கூட தமிழக மக்களுடைய அந்த அதிகமான வருகையால் அவருடைய கட்சி அலுவலகமும் அவருடைய அந்த உடலமும் அமைப்பெற்றிருக்கின்ற அந்த பிரதேசமானது அதிகமான நெரிசல் மிக்க ஒரு பகுதியாக காணப்படுகின்றது.
வந்து கேப்டனுடைய வரவேற்பு. நிறைய மக்கள் வந்து குழுமி கேப்டனுடைய சமாதியை பார்க்குறாங்க, அப்படியே ஃபோட்டோ எடுக்கிறாங்க. பாருங்க, நிறைய மக்கள் பார்த்துட்டு போயிருக்கிறாங்க. சரி வாங்க, நாங்கள் வந்து போய் பார்க்கலாம். நம்ம நண்பர் நிஷாந்தன், இவர் குமார். ஃப்ரீயாகவே வந்து பார்க்கலாம்.
ஒரு மக்கள் வெள்ளத்தை நான் கண்டேன் என்றே கூற வேண்டும். அந்த அளவுக்கு அதிகமான மக்கள் கூட்டம் அந்த கோயம்பேடு பஸ் தரிப்பிடம் முழுவதும் நிரம்பியிருந்த காட்சியானது ஒரு கண்கொள்ளா காட்சியாக மட்டுமில்லாமல் ஒரு தலைவன் இந்த அளவுக்கு வாழ்ந்திருக்கின்றார் என்பதை கட்டாயம் எடுத்து முயம்புவதாக அந்த கூட்டம் அமைப்பெற்றிருந்தது. என்னுடைய வாழ்க்கையில் இதுவரைக்கும் நான் கேள்விப்பட்ட வகையில் நிறைய ஏழை எளிய மக்களுடைய பசியை போக்குவது மட்டுமில்லாமல் படிப்பு, மருத்துவம், அவருடைய குடும்ப நலம் என்று சொல்லி பல்வேறு விடயங்களுக்கு உதவி புரிந்த ஒரு மனிதராகத்தான் கேப்டன் விஜயகாந்தை நான் கேள்விப்பட்டிருக்கின்றேன். அது அவர் மரணித்த பின்பும் அவர் மீது உள்ள பாசம், அவரை காண வேண்டும் என்ற அந்த ஆவலோடு இந்த மக்கள் அவருடைய கட்சி அலுவலகம் மற்றும் அவருடைய சமாதி அமைப்பெற்றக்கூடிய அந்த இடத்திற்கு வருகை தருவது என்னால் உண்மையாகவே நம்ப முடியாத ஒரு காட்சியாக அமைப்பட்டிருக்கின்றது. பெரியோர், சிறியோர், வயது மூத்தவினர் மற்றும் குழந்தைகள் என்று குடும்பம் குடும்பமாக வந்து அவருடைய அந்த சமாதியை மக்கள் வந்து கண்டு களித்து செல்கின்றார்கள். நிறைய பேர் அந்த இடத்திலே அழுது புலம்பி கேப்டனே சென்று விட்டீர்களே என்று புலம்பி சென்ற அந்த காட்சிகளையும் என்னால் காணக்கூடியதாக இருந்தது. நான் சென்ற அந்த சந்தர்ப்பத்தில் அந்த இடத்திலே அங்கே ஒரு குழு ஏற்பாடு செய்யப்பட்டு, அதாவது கேப்டன் விஜயகாந்த் அவருடைய ஆதரவாளர்களால் ஒரு குழு ஏற்பாடு செய்யப்பட்டு அங்கு வருகை தரக்கூடிய மக்களை ஒழுங்குபடுத்துவது மட்டும் இல்லாமல் அவருடைய கருத்துக்களை இன்றும் கேட்டு ஒளிப்பதிவு செய்யக்கூடிய பல விடயங்களையும் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. நிச்சயமாக இரண்டு வழிகளிலே செல்வதற்கு வழியை ஏற்படுத்தினார்கள். ஒரு பக்கம் ஆண்கள், மறுபக்கம் பெண்கள் என்று. குறிப்பாக கிட்டத்தட்ட ஒரு 100 மீட்டர் அளவில் அதிகமான மக்கள் தொடர்ச்சியாக கியூவிலே இருந்து பொறுமையாக காத்திருந்து அவருடைய கல்லறையிலே சென்று கண்ணீர் விட்டு அழுது புலம்பி அவருக்கு அஞ்சலி செலுத்திய அந்த காட்சியும் காணக்கூடியதாக இருந்தது. வெளியில் வந்து நாங்கள் வந்து செருப்பை கழட்டி விட்டு தான் உள்ளே போக வேண்டும் என்ற ஒரு கோயிலை போன்று ஒரு புனிதமாக அந்த கல்லறையை வந்து பராமரிக்கின்றார்கள். இதற்கு முன்பாக நான் வந்து எம்ஜிஆர், ஜெயலலிதா அவர்கள் மற்றும் கலைஞர் கருணாநிதி, அறிஞர் அண்ணா ஆகியோருடைய அந்த நினைவு தூபிகளுக்கும் சென்றிருந்தேன். அது குறித்தான காணொலிகளை நீங்கள் அடுத்தடுத்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் அங்கே கூட இப்படியான ஒரு நிலைமை இல்லை. குறிப்பாக அங்கே வந்து செருப்போடு சப்பாத்தோடு அணிந்து கொண்டு செல்கின்றார்கள். ஆனால் இங்கே வாசற்படியிலேயே செருப்புகளை கழட்டிவிட்டு தான் நாங்கள் உள்ளே செல்ல வேண்டும் என்ற வகையில் அந்தளவுக்கு புனிதமாக அந்த தலைவரை, கேப்டனை பார்ப்பது மிகவும் ஒரு இதுவரை பார்க்காத ஒரு காட்சியாக, ஒரு விடயமாகத்தான் பார்க்கப்பட்டது என்னால். எனவே சில மக்கள் கூறும் பொழுது உண்மையாகவே மக்களுக்காக வாழ்ந்தவர், மக்களுடைய துயரை புரிந்து கொண்டவர் என்பதாக சிலர் அங்கே கூறிய காட்சிகளையும் கருத்துக்களையும் கேட்கக்கூடியதாக இருந்தது.
விஜய் பிடிக்குமா? பாத்தீங்களா? தாத்தா பாத்தீங்களா?
பாருங்க, சின்ன பொண்ணு பேசுறதுலாம் வீடியோ எடுக்கிறாங்க.
ஆசீர்வாதம் வாங்குனீங்களா? என்ன சொன்னாரு வீட்டுல? ஓ சூப்பர். பூ போட்டீங்களா? பூவெல்லாம் போட்டீங்களா? ஆ, தாத்தாவோட படம் நல்லா பார்த்துருக்கீங்களா?
நீ வர, நீ போட்டோம்.
நீங்கள் போடுங்க போடுங்க, நீங்கள் போடுங்க போடுங்க.
என்ன வயசாமா ஆகுது அவரு? என்ன வயசு ஆகுது?
1952ஆம் ஆண்டு மதுரையில் பிறந்த விஜயகாந்த் அவர்கள் தன்னுடைய 71வது வயதில் உடல்நலக்குறைவு காரணமாக மரணித்திருந்தார். கிட்டத்தட்ட 150க்கு மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்து பல்வேறு விருதுகளையும் பல்வேறு அரசினுடைய கௌரவங்களையும் பெற்றக்கூடிய விஜயகாந்த் அவர்கள் இந்தியாவுடைய எதிர்க்கட்சி தலைவராகவும் தமிழகத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவராகவும் 2011ஆம் ஆண்டு தொடக்கம் 2016ஆம் ஆண்டு வரையில் கடமையாற்றியிருக்கின்றார். எனவே இப்படி பல்வேறு விடயங்களை செய்தவராக மட்டுமல்லாமல் ஏழை எளிய மக்களுடைய தோழன் என்று மிகவும் செல்லமாக அழைக்கப்படுகின்றார். யார் பசி என்று வந்தாலும் அவர்களுக்கு ஓடோடி சென்று உதவி செய்யக்கூடிய சிறந்த பண்புமிக்க ஒரு மனிதராக பார்க்கப்படுவது நிமித்தம்தான் இந்த அளவுக்கு சன வெள்ளம் அவர் இறந்த 6 மாதங்கள் கடந்தும் அங்கே இருப்பதாக அங்கே இருந்த மக்கள், குழுமியிருந்த மக்கள் கூறியதை கேட்கக்கூடியதாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் வாசற்படியிலேயே 20 ரூபாய் என்பது இலங்கை காசுக்கு கிட்டத்தட்ட 150 ரூபாய், 100 ரூபாய் பெறுமதியான ஒரு பணம். அந்த பணத்தை செலவு செய்து அவர்கள் அனைவருமே அங்கே உள்ளே செல்லும் முன்பாக பூமாலை, மாலை மற்றும் பல விடயங்களை வாங்கி கொண்டு உள்ளே சென்று அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக காத்திருக்கின்றார்கள். எனவே குடும்பம் குடும்பமாக தாரை தாரையாக நிறைய மக்கள் அங்கே தொடர்ச்சியாக வருகை தந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். கட்சி பிரதான அலுவலகத்திற்கு முன்பாக இருக்கக்கூடிய திடலில் தான் அவருடைய அந்த உடலம் வந்து அங்கே புதைக்கப்பட்டிருக்கின்றது. இப்பொழுது நீங்கள் பார்ப்பது விஜயகாந்த் அவருடைய பிரதான கட்சி அலுவலகம், தேமுதிக முன்னேற்ற கழகத்துடைய பிரதான அலுவலகம். அங்கே அவருடைய வாழ்க்கையில ஆரம்பத்திலிருந்து அவர் கட்சி தொடங்குவது, சினிமா மற்றும் முக்கியமான சந்திப்புகள் குறித்தான பல்வேறு புகைப்படங்களுடைய தொகுப்புகள் காணப்படுகின்றன.
இதுதான் கேப்டனுடைய பிரதான அலுவலகம். உள்ள அவருடைய மீட்டிங்ஸ், மக்கள் சந்திப்பு எல்லாமே இதுதான்.
எனவே விஜயகாந்த் அவருடைய சமாதியை பார்த்த மக்கள் இங்கே வந்து இளைப்பாரி களைப்பாரி ஒரு சில மணித்தியாலங்கள் அமர்ந்திருந்து அங்கேயும் சென்று அவருக்காக தியானம் செய்து அழுது புலம்பி விட்டு சென்ற அந்த காட்சியையும் காணக்கூடியதாக இருந்தது.
இது முதலாவது தளம். மேலேயும் பல மாடிகள் இருக்குது.
எனவே ஒரு மனிதன் சேவைக்கு அப்பால் இந்த அளவுக்கு மிகச்சிறப்பாக மக்களோடு மக்களுடைய தோழனாக, ஏழை எளிய மக்களுடைய உறவாக வாழ்ந்திருக்கின்றார் என்பதை இந்த காட்சிகள் எனக்கு புலப்படுத்தியதை என்னால் மறக்கவே முடியாத ஒரு சம்பவமாக சென்னை விஜயத்தின் பொழுது அவதானிப்பதாக இருந்தது.
கேப்டனுக்கு அஞ்சலி செலுத்திருக்கிறேன். சென்னையில் கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் அருகில் தான். பாருங்கள் எப்படி ஒரு மரியாதை மக்கள் செல்றாங்க, எவ்வளோ வந்து குழுமி இருக்காங்க. வயது வித்தியாசமின்றி சின்ன குழந்தைங்க, பெரியவங்க எல்லாமே வந்து இருக்கிறாங்க. ஸோ எனவே நீங்களும் ஒரு சென்னைக்கு வந்தீங்களா இருந்தால் மறக்காமல் கட்டாயம் இந்த கேப்டனுடைய இந்த சமாதிக்கு வர்றதுக்கு மறந்துடாங்க அப்படின்றதுக்காக தான் இந்த காணொலி. சரி, இன்னொரு காணொலியில் சந்திக்கலாம். ரொம்ப சந்தோஷம் இந்த இடத்துக்கு வந்ததுக்கு.